Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நாகூர் தால்ச்சா சாதம் தாங்க செய்ய போகிறோம். அது வந்து நெய் சாதம்னு சொல்லுவாங்க. வாங்க செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சட்டி வச்சுக்கிறேன். அதில் நெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு நெய் ஊற்றிக்கங்க. நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் தேவைக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பட்டை லவங்கம் போட்டுக்கிறேங்க. பட்டை லவங்கம் போட்டு அது நல்லா சிவந்து வரணும். நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேங்க. கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சே பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சே பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு நல்லா வதங்க விடணும் வெங்காயத்தை. இப்போது தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம்னா ஒரு தக்காளி தாங்க கட் பண்ணிக்கணும். தக்காளி வந்து இதில் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். நல்லா அதையுமே கிளறி விட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வெந்துடும், வதங்கிடும். தேவையான அளவு அந்த சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். புதினா இலை சேர்த்துக்கிறேங்க. புதினா இலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். புதினா இலை சேர்த்துட்டு கொத்தமல்லி கிள்ளி வச்சுருக்கேங்க. கொத்தமல்லியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கிட்டு இப்போது தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் அரிசி நம்ம போடுறோன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். பாஸ்மதி அரிசினால் ரெண்டு டம்ளர் கரெக்டாக வைக்கலாம். சாப்பாட்டு அரிசி வந்து புழுங்கரிசின்றதுனால நான் வந்து அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவே நான் வச்சுருக்கேன். ஒரு படி அரிசி போட்டேன், ரெண்டு ரெண்டு படி ரெண்டரை படி தண்ணி ஊற்றிக்கிறேங்க நான். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதித்து வரணுங்க தண்ணி. அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறணுன்றதுக்காக அரிசி நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. மூடி போட்டு வச்சிடலாம், கொதித்து வரட்டும். கொதிக்குதுங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். போட்டாச்சு அரிசி. அரிசி போட்டு இப்போ நல்லா கொதிக்க வைக்கணும். இதுக்கு சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதுதான் பக்கத்தில் செஞ்சிட்ருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும், அதுக்குள்ளே அதை ரெடி பண்ணிவிட்டு வந்துடுறேங்க. நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இதை தம் போட்டுடலாங்க. நல்லா வெந்திருக்கு. இப்போது இதை வந்து தம் போட்டுடலாம்.
சாப்பாட்டை கீழே இறக்கி வச்சுட்டு கேஸை நல்லா ஸ்பீடாக வச்சுக்கோங்க. வேஸ்ட்டான தோசைக்கல் எடுத்து அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சாப்பாட்டை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு தண்ணி ஒரு பானையில் தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக இது பண்ணி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஸ்பீடாக அடுப்பை வச்சு நம்ம வந்து தம் போடணும். அப்புறமா ஸ்லோ பண்ணி வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. நாகூர் சைடில் இப்படி தான் செய்வாங்க தாளித்த சாதம். இதை வந்து நம்ம ஊரில் நெய் சாதம்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து கறி குழம்பு தாங்க நல்லாயிருக்கும். மட்டன் குழம்பு இல்லை சிக்கன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். அதையுமே நான் செஞ்சுருக்கேன். அதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போது இதில் கேசரி பவுட்ரு கொஞ்சமாக போட்டு கலக்கி வச்சுருக்கேங்க. அதை வந்து இப்படி பட்டும் படாமையும் மேலே லேசாக இது பண்ணிவிட்டு தெளித்து விட்டுட்டு சாப்பாட்டை ஓரமாக அப்படியே இது பண்ணி கோதி விட்டு சாப்பாட்டை எடுக்கணுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அது கலரும் நல்லாயிருக்கும். பிரியாணி மாதிரி இதுக்கு கேசரி பவுடர் லைட்டாக மேலே விடணுங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கறி குழம்புக்கும் இந்த தாளித்த சாப்பாட்டுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்படி ஒரு பக்கமாக எடுக்கணும். சாப்பாட்டை உடச்சி விட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேன். அந்த குழம்ப அதில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எங்கள் ஊர் சைடு செய்கிற குழம்பு சாப்பாடுங்க இது. செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.